என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்களை, சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து ஓட்டுக்களா மாத்தி தமிழ்நாடு அரசுக்கு நான் வந்து அனுப்ப போறதா சொல்லியிருக்கிறேன். அந்த அனுப்புதல் மூலமா நகைக்கடன் திட்டத்துல வந்து தமிழ்நாடு அரசு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் எடுக்கும். இப்ப லயோலா காலேஜ், டி ஓட்டர், இன்னும் சொல்ல போனா டைம்ஸ் ஆஃப் இந்தியா, இந்த மாதிரி நிறுவனங்கள் மூலமா ஓட்டு எண்ணிக்கை வாக்கு வந்து எந்த கட்சிக்கு அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு ஆர்வம் கேட்டிருக்காங்க. சோ எல்லாமே வந்து டிஎம்கேக்கு வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம டிடி சேனல் மூலமா ஒரு கணிப்பு கணிச்சிருந்தோம். சோ நம்ம வந்து எடப்பாடி திரு பழனிசாமிக்கும் ஓட்டு போட சொல்லியிருந்தோம், டிவி கேக்கும் ஓட்டு போட சொல்லியிருந்தோம், திமுகவுக்கும் ஓட்டு போட சொல்லியிருந்தோம். உங்கள் அத்தனை பேருமே கொடுத்திருக்கிற வாய்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா டிஎம்கேக்காக நீங்க கொடுத்திருக்கிறீங்க. உங்க பொன்னான வாக்குகளை டிஎம்கேக்கு போட போறதாவும் சொல்லியிருக்கீங்க. அத்தனை பேருடைய பேரை நான் இந்த லிஸ்ட்ல நான் படிக்க போறேன். அது மட்டும் இல்லாம நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூத்தி ஐம்பது பேருக்கு மேல வந்து கமெண்ட்ஸ்ல வந்து தெரிவிச்சிருக்கீங்க. கமெண்ட்ஸ்ங்கிற மேல நான் இப்போ நிறைய பேர் வந்து யூடியூப் கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சிருக்கீங்க, போன் மூலமாகவும் நேரடியாகவும் கமெண்ட்ஸ் தெரிவிச்சிருக்கீங்க. அத்தனை பேருடைய பேரை இந்த லிஸ்ட்ல வாசிக்க போறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பாருங்க. உங்க பேர் எங்க கண்டிப்பா இதுல இருக்கும். அதே சமயத்துல நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தையும் சந்தோஷத்தையும் கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, இப்ப திமுக அரசு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் காலம் அமைக்க போகுதுன்னு நமக்கு வந்து எல்லாம் தெரியும். அதே சமயத்துல வந்து எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பாஜகவை வந்து திமுக தலைவர் வந்து வசைப்பாடி இருக்கிறாரு. நேத்து அவர் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, திமுகவுக்கும் டெல்லி கவர்மெண்ட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு ஓட்டு தான் அது, டெல்லியா தமிழ்நாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டி கொடுத்திருக்கிறாரு, சேலஞ்ச் பண்ணியிருக்கிறாரு. ஸோ நகைக்கடன் திட்டத்துல வந்து நம்ம கோரிக்கை வச்சிருக்கோம். பயிர்க்கடன் பயிர்க்கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி எல்லாமே நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சோம். ஸோ நம்மளுடைய ஓட்டுகளை அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம ஓட்டு லிஸ்டர்ல வந்து நிறைய பேர் வந்து சாதகமா கொடுத்திருக்காங்க. அவங்க உண்மையிலேயே அண்ணா திமுக காரங்களா, டிவிகே காரங்களா, பாஜக காரங்களா, காங்கிரஸ் காரங்களா, திமுக தானா அப்படின்னு நமக்கு வந்து உண்மையிலே போய் பார்த்தா தான் தெரியும். சோ அவங்களுக்கு வந்து நகைக்கடன் தள்ளுபடி, பயிர் கடன் தள்ளுபடி, சுய உதவி குழு கடன் தள்ளுபடி, கல்வி கடனுக்காக வந்து அவங்க லிஸ்ட் கேட்டிருக்காங்க. சோ நான் வரிசையா நான் அவங்க படிச்சிடுறேன். நண்பர்களே, தலைமைச் செயலகத்துக்கு இந்த வீடியோவை வந்து நம்ம வந்து திரும்பவும் நான் அனுப்ப போறேன். ஏற்கனவே நம்ம வந்து அவங்க கேட்டிருக்கிற அடிப்படையில இந்த வீடியோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோ, ரொம்ப முக்கியமான வீடியோ. நான் அந்த லிஸ்ட்டை நான் ஃபர்ஸ்ட் நான் படிச்சேன். நம்பர் ஒன்னு பாத்தீங்கன்னா மாரிமுத்து இளங்கோ மாமா, மூணு பேர் வந்து எங்க குடும்பத்துல இருக்காங்க, நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்க, நான் உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் நண்பர்களே, நீங்க வந்து பிரிவியை போய் பாருங்க. பத்தாம் தேதி காலையில போட்ட இந்த வீடியோவுக்கு இவங்க எல்லாம் கமெண்ட்ஸ்ல கொடுத்துருக்காங்க. செகண்ட் பாத்தீங்கன்னாக்கா மாரியம்மன் செல்வம் கொடுத்துருக்காங்க. ஆஹ் போன அஞ்சு ஆண்டுகள்ல வந்து அஞ்சு பவுன் நகை வந்து கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இப்போ அவங்க கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க, தள்ளுபடி செய்யணும்னு கேட்டிருக்காங்க. கவிதா பாத்தீங்கன்னா அஞ்சு சவரன் நகை தள்ளுபடி பண்ணுங்க, என் ஓட்டு வந்து டிஎம்கே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கர்ணன் சொல்லியிருக்காங்க, நகைக்கடன் தள்ளுபடி செய்ய எட்டு ஓட்டு எங்க குடும்பத்துல இருக்கு, நான் ஓட்டு போட்டுருவோம் அப்படிங்கிறாங்க. சங்கர் பாத்தீங்கன்னா அஞ்சு பவுன் நகைக்கடன் தள்ளுபடி செஞ்சாங்க, எங்க குடும்ப ஓட்டு அத்தனையும் வந்து டிஎம்கே அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பிரபாகரன் சுரேசன் பிரபாகரன் கணேசன் கேட்டிருக்காங்க, நகைக்கடன் தள்ளுபடி செய்தால் ஆஹ் நான் வந்து எங்க எங்க குடும்ப ஓட்டு எல்லாமே வந்து அங்க உங்களுக்கு தான் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மியூசிக் ஹெட்ஸ்ன்னு கொடுத்திருக்காங்க. காரை வாருக் கேட்டிருக்கிறாங்க. சரவணன் கேட்டிருக்காங்க, ஆகாஷ் கேட்டிருக்காங்க, ஏழுதாய் கேட்டிருக்காங்க, ஆஷா கேட்டிருக்காங்க, செல்வராஜன் கேட்டிருக்காங்க, வாலிக் டிஎம்கே கேட்டிருக்காங்க, லதா மகேஷ் கேட்டிருக்காங்க, சிந்து பைரவி கேட்டாங்க, தமிழ்ச்செல்விக்கு ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சரவணன், சுமிதா, குட்டி பாப்பா கிளியர் கமெண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. பாக்கியம், இவங்க எல்லாமே வந்து எஸ்பிஐ, இந்தியன் பேங்க், கனரா பேங்குக்கெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி கேட்டிருக்கிறாங்க. மூணு சவரன்ல இருந்து அஞ்சு சவரன் தள்ளுபடி குடிச்சா எங்களோட ஓட்டு வந்து டிஎம்கேக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு வாரத்துல வந்து இந்த நிகழ்ச்சி நடக்கும். இதுக்கான தேர்தல் அறிவிப்பை வந்து, அதாவது என்ன சொல்ல போனாக்கா இந்த தேர்தல் வியூகத்தை கணக்கு வச்சு அவங்க வந்து கொள்கை ரீதியாக முடிவு எடுத்து அறிவிக்க போறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னாக்கா மகாதேவன், கோமதி, ஆஹ் மஹரிபான்னு ஒரு கொடுத்துருக்காங்க, ரவிக்குமார் கேட்டிருக்காங்க, மதி முஸ்தபா, யமுனா சுந்தரேசன், பழனிவேல், இன்னும் சொல்லணும்னா சதீஷ் பிரியா, காளிதாஸ், மைதீன் பாட்சா, ஆஃபியா, விஜிதா, நூர்ஜஹான், காமன், இவங்கெல்லாம் வந்து காமன்ஸா பொதுவா கேட்டிருக்கிறாங்க, காமன்ஸ் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சாமுவேல், கிருஷ்ணலீலா, கார்த்திக் ராஜா, கனகராஜ், ஜான் பிரிட்டோ, இவங்க அத்தனை பேருமே வந்து திமுகவுக்கு நாங்க ஓட்டு போட போறோம், டிஎம்கே சார்பாக வந்து நாங்க வந்து கொள்கையை கொண்டு போய் சேர்க்க போறோம். ஆனா எங்களுக்கு வந்து பயிர்க்கடன் தள்ளுபடி, சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, மகளிர் உரிமை தொகை கடன் அதிகப்படுத்தணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு மக்களுக்காக திமு டிஎம்கே கவர்மெண்ட் செஞ்சுட்டு இருக்கிற அத்தையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் ஆட்சியில மிகப்பெரிய சாதனைகளை செஞ்சு புரட்சி படிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்ல போனா எடப்பாடி திரு பழனிசாமி அவர் சொல்லிருக்காங்க, இந்தியாவுல வந்து குறிப்பா தமிழ்நாட்டுல எம்ஜிஆர் பேரை சொன்னா மட்டும்தான் அந்த திராவிட கட்சிகள் வந்து மீண்டும் வர முடியும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. இதன் அடிப்படையில வந்து தவெகவை மறைமுகமா சாடி இருக்கிறாரு. சோ காமராஜருடைய ஆட்சியை கொண்டுட்டு வரும்னு சொல்லிட்டு தவெக தலைவர் சொல்றாரு. எடப்பாடி திரு பழனிசாமி வந்து பாஜகவோட கூட்டணியில இருந்தாலும் என்டிஏ கூட்டணியில இருந்தாலும் நாங்க வேறுபட்டு நாங்க வந்து கரு ஆட்சியை வந்து அதாவது அதிகபட்ச வாக்குகளை பெற்று நாங்க வந்து முன்னுரிமை பெறுவோம், தனித்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. எப்படி இருந்தாலும் சரி, டிஎம்கே தலைவர் வந்து இப்ப அறிவிப்பை வந்து பட்டார்னு அறிவிக்க போறாரு, சுட சுட அறிவிக்க போறாரு. அதே காரணத்தை கொண்டு நாங்க தொடர்ந்து அவங்க கூட கனெக்ஷன்ல இருந்து தமிழ்நாடு மக்களுக்கு இந்த நகைக்கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, சுய உதவி குழு கடன் தள்ளுபடி, மகளிர் உரிமை தொகை வந்து ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது வரைக்கும் நம்ம வந்து தலைமைச் செயலகத்து கூட கூட்டணியில இருப்போம். சோ இந்த செய்தியையும் வந்து தலைமைச் செயலகத்துக்கு நம்ம அனுப்ப போறோம். முக்கியமா ஒரு முக்கியமான மந்திரி, அவங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர், அவங்களுக்கு நம்ம அனுப்ப போறதா சொல்லிக்கிட்டு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். நம்ம தேர்தல் லிஸ்ட்ல வந்து நம்ம பேர்லாம் இருக்குதாங்கிறத முதல்ல நீங்க செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஓட்டை வந்து வீண் பண்ணிடாம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்பத்துல இருக்கிறவங்களும் தொடர்ந்து இந்த ஓட்டை வந்து புறக்கணிக்காம அனைவருமே ஓட்டை போடுங்க. உங்க ஓட்டு யாருக்கு போடணுங்கிறத நீங்க முக்கியமா வந்து மனசுல வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு பத்து நாள்ல, அதிகபட்சம் ஒரு பத்து நாள், உதாரணமா சொல்லணும்னா இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள டிக்ளேர் பண்ணிட போறாங்க. தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் நடவடிக்கையை எடுக்க போறாங்க. தேர்தல் ஆணையத்தோடைய நடத்தை விதிமுறைகள் வர்றதுனால திமுக அரசுடைய கொள்கை எப்படி இருக்குங்கிறத வந்து தேர்தல் பரப்புரையில தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாம விதிமுறை, அதாவது விதிமுறைகளை வகுத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதியை அளிக்க போறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதே மாதிரி துணை முதலமைச்சர் ஊர் ஊரா சுற்றுப்பயணம் செஞ்சு மக்கள்கிட்ட சொல்ல போறாரு. சொன்னதை செய்வோம், செய்வதை செய்ய சொல்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த அந்த ஒரு பாடத்தை படிச்சிருக்கிறாங்க திமுக தலைவர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா மகளிர் உரிமை தொகை வந்து காலம் தாழ்ந்து இன்ன வரைக்கும் ஒரு பதினெட்டு லட்சம் பேருக்கு கிடைக்கல.
அந்த குறைகள் நீக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உயர்த்தி வழங்க போறதா சொல்லியிருக்காங்க. மகளிருக்கு வந்து இலவச பயணம் தொடரும்னு சொல்லியிருக்காங்க. எடப்பாடி திரு பழனிசாமி வந்து ஆண்களுக்கும் இலவச பயணம் கொண்டு வந்திருக்கிறாரு. சோ யாரா இருந்தாலும் சரி, ஏடிஎம்கேக்கு இதுவரையிலும் ஒரு சப்போர்ட் நமக்கு வரல. அதிமுகவுல இருந்து சப்போர்ட் யாரும் பண்ணலையேங்கிறது வருத்தமா இருக்குது. அதே சமயத்துல வந்து காங்கிரஸ்ல இருந்து எதுவும் சப்போர்ட் பண்ணல. அது மட்டும் இல்லாம தவெகவுடைய நண்பர்கள், சந்தோ சகோதரர்கள், யங்ஸ்டர்ஸ் யாருமே வந்து சப்போர்ட் பண்ணவே இல்லை நம்ம டிடி சேனல்ல. ஸோ ஏன்னா எல்லாருக்கும் பொதுவான சேனலா நம்ம சேனல் டிடி சேனல், அது உங்க சேனல் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ மூலமா பதிவு பண்ணி நீங்க போட்ட ஓட்டுக்கான இந்த பேர்களை வந்து திரும்பவும் நான் வந்து தமிழக தலைமை செயலகத்துக்கு நான் அனுப்ப போறேன். ஒவ்வொரு ஓட்டம் வந்து பத்தாயிரம் ஓட்டுக்கு சமம் அப்படின்னு கணக்கு பார்த்தா இப்போ ஒரு ஐம்பது பேர் நீங்க கனெக்ஷன் கொடுத்து கொடுத்துருக்கீங்க. ஐம்பது பேர் இன்ட்டு பத்தாயிரத்தை பெருக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, உங்க சந்தோஷத்தையும் சந்தேகத்தையும் அன்பையும் செலிப்ரேட் பண்றதுக்கு ஒரே வழி என்னன்னு கேட்டீங்கன்னா என்னுடைய கமெண்ட்ஸ். உங்க கமெண்ட்ஸ்ல உங்க முகத்தை உங்களுடைய அன்பையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதே அடிப்படையில வந்து திராவிட மாடல் ஆட்சியும் உங்க அன்பையும் உங்க பணிவான கருத்துக்களையும் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சோ நல்ல பதில் வரும், அடுத்த வீடியோட சொல்றேன் நண்பர்களே. நன்றி.